Thiruvarur Sakthi T V.
நடிகை கௌதமி ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த் உட்பட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து பிரபலமானவர். தமிழில் மட்டுமல்லாமல் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளிலும் ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். இதைத் தொடர்ந்து சில காலம் நடிக்காமல் இருந்த கௌதமி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான பாபநாசம் என்ற படத்தில் நடித்திருந்தார். அந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதில் அவருக்கு ஜோடியாக கமல்ஹாசன் நடித்திருந்தார். சினிமா துறையில் மட்டுமல்லாமல் சீரியல் தொடர்களிலும் கதாநாயகியாக நடித்துள்ளார். அதன்படி இந்திரா, அபிராமி தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். தற்போது மீண்டும் சின்னத்திரையில் களமிறங்கியுள்ளார். சமீபத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் நெஞ்சத்தை கிள்ளாதே என்ற சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். இது தொடர்பான காட்சிகள் வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. இந்நிலையில் நடிகை கௌதமி தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு தனக்கு ஏற்பட்ட கேன்சர் பற்றி மனம் திறந்துள்ளார். அதன்படி அவர் கூறுகையில், எனக்கு கேன்சர் என்று தெரிய வந்ததும் என் மகளுக்காக நான் அனைத்தையும் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். வாழ்க்கையில் யார் நம்முடன் இருக்கின்றார்கள், யார் நம்மை விட்டு பிரிய போகின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலைப்பட நேரமில்லை. அந்த நேரத்தில் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்த ஒரே விஷயம் எனது மகள். நான் இல்லை என்றால் என் மகளுக்கு வேறு யாரும் இருக்கப் போவதில்லை என்பது எனக்கு தெரிந்ததால் நான் கேன்சரை எதிர்த்து போராடினேன் என்று தெரிவித்துள்ளார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.